மேல் கோதையாறு வனப்பகுதியில் விடப்பட்ட ராதாகிருஷ்ணன். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பகுதியில் ராதாகிருஷ்ணன் எனப்படும் ஆண் காட்டு யானையை கடந்த 23ஆம் தேதி தமிழ்நாடு வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். பின்னர் அந்த யானை முதுமலை புலிகள் காப்பகத்தின் தெப்பக்காடு யானைகள் முகாமில் அமைக்கப்பட்ட கிராலில் வைக்கப்பட்டு வனத்துறை அதிகாரிகளால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. தலைமை வனவிலங்கு காப்பாளர் அவர்களின் உத்தரவின்படி கிராஸில் இருந்த ராதாகிருஷ்ணன் யானையை வியாழக்கிழமை நள்ளிரவில் கும்கி யானைகள் உதவியுடன் வெளியே அழைத்து வந்து பின்னர் லாரி மூலம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு மாற்றிவிடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காட்டில் யானையை பிடிப்பது சிலருக்கு வருத்தமானதாக தோன்றலாம். ஆனால் தொடர்ந்து மனித யானை மோதல்களில் சிக்கி வரும் யானைகளை காப்பாற்றுவதற்காக சில சமயங்களில் வனத்துறையினர் கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஆய்வுகளின்படி இத்தகைய மோதல்களில் சிக்கும் யானைகள் பெரும்பாலும் 35 முதல் 40 வயதை தாண்டுவதில்லை. மின்சாரம் மற்றும் விஷம் மூலம் யானைகள் உயிரிழந்த சம்பவங்களும் முந்தைய காலங்களில் பல பதிவாகியுள்ளன. இத்தகைய துயரமான நிலையிலிருந்து ராதாகிருஷ்ணன் யானையின் உயிரை பாதுகாக்கும் நோக்கில் எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை நல்ல மரபணுவை கொண்ட உயிரை காப்பாற்றிய மிக சிறந்த முயற்சியாகும் என வன ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தற்போது ராதாகிருஷ்ணன் யானை விடப்பட்டுள்ள மேல் கோதையாறு பகுதி உணவு தண்ணீர் தங்கு தடையின்றி எளிதில் கிடைக்கும் மனித தொந்தரவு இல்லாத இயற்கை சூழல் நிறைந்த செழிப்பான பகுதியாகும். இது தமிழ்நாட்டின் தென்மேற்கு வெள்ளை மலைகளில் அமைந்துள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் ஒரு பகுதியாகும். இந்த பகுதி கோதையாறு நதியின் மேல் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அடர்ந்த காடுகள், மலைச்சோலாக்கள், உயரமான புல்வெளிகள் ஆகியவற்றால் இது சிறப்பு பெற்றுள்ளது. ஆண்டுக்கு சுமார் 330 நாட்களும் கனமழை பெறும் இந்த பகுதி யானைகள், புலிகள், சிறுத்தைகள் மற்றும் பல தாவர விலங்கு இனங்களில் செழித்து விளங்குகிறது. இதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1400 முதல் 1600 மீட்டர். ஏற்கனவே இந்த பகுதியில் அரிகொம்பன் மற்றும் புல்லட் ராஜா என அழைக்கப்படும் ஆண் யானைகளின் இனமாற்றம் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு வனத்துறை மக்களிடமிருந்தும் வனத்துறை அதிகாரிகள், பிற மாநில வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு வல்லுநர்களிடமிருந்தும் பெருமளவு பாராட்டுகள் கிடைத்துள்ளன. ராதாகிருஷ்ணன் யானையை தொடர்ந்து கண்காணிக்க வனத்துறையினர் சிறப்பு குழுவை அமைக்கும் திட்டத்தை தற்போது வகுத்துள்ளனர்.